தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தலின் பிந்தைய கருத்து கணிப்புகள், சீமானுக்கு எந்த இடம் என்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இன்னும் 3 தினங்களுக்குள்ள முடிவுகள் வர இருக்க நேரத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்னு சொல்லிட்டு பலரும் வெளியிட்டுருக்காங்க. அதில் எந்த ஒரு இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சியை பற்றி யாரும் பதிவு பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட 17%, 20%லாம் சில இடத்துல பெண்டிங் இருக்கிறது. உதாரணமாக தந்தி டிவியில் அது வெளிப்படையாக தெரிகிறது. வெறும் 3 நபர்களை மட்டுமே குறிப்பிட்டு விட்டு மீதம் இருக்கிற, அதாவது மற்றவைனாவது சொல்லுவாங்க, இப்போ அதுவும் இல்லாத அளவிற்கு பதிவு பண்ணாத அளவிற்கு நாம் தமிழர் கட்சி மீது அவர்களுடைய அந்த விஷயத்தை விஷத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முடிந்த அளவுக்கு இந்த கட்சியை பற்றி எதுவுமே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக ஒரு பைட் கேட்கும்போது தந்தி நிருபர் அவர்களிடம் கோபத்தோட ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருப்பார். என்னோடய பேரை கூட நீ சொல்லாமல் இருக்க, ஜூன் 4 நான் இதை விட அதிகமான ஒரு வாக்கு சதவீதம் பெற்ற பிறகு உன் மீது கேஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருந்தார். அதற்கேற்ற மாதிரி தான் அவர்களும் நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தோணுது. யாருமே எதிர்பாராத ஒரு விஷயத்தை பதிவு செய்யணும். அது என்ன அப்படின்னா, ஒரு சங்கி ஊடகமாக இருக்கிற இந்த தினமலர் கூட பார்த்திங்கன்னா மொத்தமாக நாம் தமிழர் கட்சி ஒரு 8.95% வாக்குகள் நிச்சயம் உயரும் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த பொது ஊடகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க கூட, நான் இவங்க அவங்கெல்லாம் குறிப்பிட விரும்பலை, மொத்த பேரையுமே சொல்கிறேன். நீங்கள் பொதுவாக நியூஸ் 18 எடுத்துக்கலாம், புதிய தலைமுறை எடுத்துக்கலாம், தந்தி எடுத்துக்கலாம், இன்னும் யார் நீங்கள் எடுத்தாலும் இவர்கள் யாருமே நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு பதிவு பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் இது முழுக்க முழுக்க பாஜக அடுத்த முறை வரப்போகிறது என்பதை எல்லார் முன்னாடியும் காட்டணுங்கிற மாதிரி தான் இவங்க இந்த செட்டப்பையே ரெடி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவீதம் மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் ரொம்ப அதிகமாகவே அவங்களுடைய ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லில் 17%, நாகப்பட்டினத்தில் 15.9%, தூத்துக்குடியில் 12.5% வரைக்கும் அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. முழுக்க கருத்து கணிப்பை நம்புகிற ஆட்கள் நம்ம இல்லைனாலும் கூட எந்த அளவிற்கு நம்மை மக்களிடம் கொண்டு சேர்க்க முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய கருத்து கணிப்பில் கூட ஒதுக்கக்கூடிய இந்த ஊடக நிகழ்வுகளை பற்றி, ஊடகங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.